ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர் அப்படிங்கிறவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இவரே தான் ரீசெண்டாக வந்து நம்ம எல்லா இடத்துலையும் இவரோட பேரை வந்து கேள்விப்பட்டுட்டே இருக்கிறோம். ஈவன் ஸோ நம்ம நரேந்திர மோடி அவர்கள் கூட அவரோட ஸ்பீச்சில் நம்ம இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையரை பற்றி பேசியிருக்காங்க. ஸோ இவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஓகேவா? ஸோ அப்போ தான் எக்ஸாமில் வந்து இவரை பற்றி கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ வந்து தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஸோ செய்திகளில் ஏன் இந்த விஷயம் இடம்பெற்றுச்சு அப்படின்னு பார்த்தோன்னா, சமீபத்தில் யார் நம்மளோட துணை குடியரசுத் தலைவராக இருக்கிற சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இந்த பெரும்பிடுகு முத்தரையர், இவரோட இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா ஸ்வர்ணமாறன் அப்படிங்கிறது இவரோட பேர். இவரை கௌரவிக்கும் விதமாக ஒரு நினைவு அஞ்சல் தலையை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஆரம்ப கால இடைக்கால தென்னிந்தியாவோட முக்கிய ஆட்சியாளராகவும் நிர்வாகியாகவும் அவருடைய வரலாற்று பங்களிப்புகளை அங்கீகரித்ததுக்காக கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இவர் கிபி 705லேருந்து 745 வரைக்கும் தஞ்சாவூரை ஆட்சி செய்த ஒரு முத்தரைய அரச குலத்தை சேர்ந்தவங்க. ஓகே, அவர் பேர்லேயே இருக்குல்லையே முத்தரையர் அப்படிங்கிறது. ஸோ இவர் வந்து பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர், இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர்னு சொல்லுவாங்க. சேர்ந்த அரசர் ஸ்வரன் மாறன், குவாவன் மாறன் அப்படின்னும் இவர் அழைக்கப்படக்கூடியவர். ஸோ இவர் எந்த ரீஜியனை ஆட்சி புரிஞ்சிருப்பாங்க அப்படின்னா அந்த திருச்சியை தலைமையிடமாக வச்சு ஆட்சி புரிஞ்சிருப்பாங்க. தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சி நிலப்பரப்புகளை ஆண்டவர். ஸோ நந்திவர்மனோட முடிசூட்டு விழாவில் இவர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பார். 1996 தமிழ்நாடு அரசின் சார்பில் அப்போதைய முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் திருச்சி நகரில் இவருக்குன்னு சொல்லி ஒரு சிலையை நிறுவியிருப்பாங்க. அதுக்கப்புறமா 2002லேருந்து இவரது பிறந்த நாள் வந்து ஒரு விழாவாக கொண்டாடப்பட்டுட்டு இருக்குது. ஸோ நம்ம இப்போ பார்த்தோன்னா 2025 டிசம்பர் இல்லையா? ஸோ இப்போ தான் வந்து நம்ம சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இவருக்காக ஒரு அந்த அஞ்சல் நினைவு அஞ்சல் தலை அப்படிங்கிறத வெளியிட்டிருப்பாங்க. ஸோ இது பின்னணி மற்றும் வரலாற்று சூழல் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஆரம்ப காலத்தில் இந்த இடைக்கால தென்னிந்தியா அப்படிங்கிறது எடுக்கணும் இல்லையா? ஸோ அந்த இடைக்கால பீரியடில் நம்ம சவுத் இந்தியாவில் கிபி 7ஆம் நூற்றாண்டுலேருந்து 9ஆம் நூற்றாண்டு வரைக்கும் பல்லவர், சாளுக்கியாஸ், சோழர்கள், ஸோ இவங்க எல்லாருமே வந்து ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்திருப்பாங்க. அதே போல் சக்தி வாய்ந்த பிராந்திய தலைவர்கள், நிலப்பிரபுக்கள் இவங்கெல்லாம் ஆட்சி புரிஞ்சாங்க. ஸோ இவங்களில் முக்கியமானவங்க யாருன்னா இந்த முத்தரையர்கள் அப்படிங்கிறவங்க. இவங்க காவிரி டெல்டா ரீஜியன் இருந்துச்சு இல்லையா? ஸோ அந்த ரீஜியனில் ஒரு செல்வாக்கு மிக்க ஆட்சியாளர்களாக உருவெடுத்து ஆட்சி புரிஞ்சிருப்பாங்க. ஸோ இராணுவ விவகாரங்களாகட்டும், கோயில் கட்டுமானங்கள், கலாச்சார ஆதரவில் இவங்களோட பங்கு வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ எப்படி சோழா, சேர சோழ பாண்டியர்கள் அண்ட் மோரோவர் பல்லவர்கள் இல்லையா? ஸோ இவங்களை பற்றி தான் நம்ம அதிகமாக படிச்சிருப்போம். இந்த முத்தரையர்களை படித்து நம்ம அவ்வளோவா படிச்சிருக்க மாட்டோம். ஸோ முத்தரையர்களை வீழ்த்தி ஆட்சிக்கு வந்தாங்க அப்படிங்கிற ஒரே ஒரு வேர்டு மட்டும் நமக்கு மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கும். பட் இவங்களை பற்றி பெருசாக நம்ம எங்கேயும் படித்திருக்க மாட்டோம். பட் இவங்களுமே இவங்களோட அட்மினிஸ்ட்ரேஷன் ரொம்பவே ஸ்பெஷலாக இருந்திருக்கு. இவங்களும் கோயில் கட்டுமானங்கள், கல்ச்சுரல் வைஸாக நிறைய பங்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது இருந்திருக்கு. ஸோ இந்த வம்சாவளியில் மிகவும் புகழ்பெற்று இருந்தவர் தான் யாருன்னா இந்த இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர் அப்படிங்கிறவர். இது நிலப்பிரபுக்கள் அரை சுவாதீன பிராந்தியங்களாக சக்திகளாக மாறுவதை குறிக்கிறது.
ஸோ இந்த பெரும்பிடுகு முத்தரையர் 2 இவரோட வாழ்வும் ஆட்சியும் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இவருக்கு என்னென்ன அடையாளங்கள் இருக்குது, என்னென்ன பட்டங்கள் வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இவரோட பெயர் பெரும்பிடுகு முத்தரையர் 2 அண்ட் இன்னொரு பெயர் என்னன்னு பார்த்தோம், ஸ்வரன் மாறன் அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்குது. ஸோ இவரோட காலம் கிபி 705லேருந்து கிபி 745 வரைக்கும். இவருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் சுவர்ணமாறன். இதோட பொருள் என்னன்னா செழிப்பு மற்றும் அரச அதிகாரத்தை குறிக்கக்கூடியது. ஸோ சுவர்ணமாக இருக்குது, மாறன் செழிப்பு இல்லையா. சத்ரு பயங்கர் அப்படிங்கிற பெயர். ஸோ இது வந்து எதிரிகளுக்கு பயத்தை ஏற்படுத்துபவர் அப்படிங்கிற பொருள்ல வருது. இவரோட அரசியல் பங்கு என்னன்னு பார்த்தோம்னா ஆரம்பத்துல பல்லவ வம்சத்தோட நிலப்பிரபுக்களாக பணியாற்றியவங்க தான் யாருன்னா இந்த முத்தரையர் வம்சம். அப்போ முத்தரையர் வம்சம் யாருக்கிட்ட பணியாற்றியிருக்காங்க? பல்லவ டைனாஸ்டியில வந்து பணியாற்றிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இவங்களோட ஆட்சி காலத்துல பல்லவர்களோட அதிகாரம் வந்து படிப்படியாக பலவீனம் அடைய ஆரம்பிக்குது. முத்தரையர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா நமக்கு தெரியும் இல்லையா, ஸோ யாருக்கு கீழேயாச்சும் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களோட ஆட்சி சரியிற நேரத்துல இவங்க அவங்கள ஒரு சுதந்திரமான அரசை அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. இதுதான் வந்து நமக்கு டெல்லி சுல்தான் ஆகட்டும், மொஹல்ஸ் ஆகட்டும், ஸோ அடிமை வம்சம், ஸோ இந்த மாதிரி எல்லா காலத்துலேயுமே நடந்தது எதுதான் அப்படின்னா இப்படி ஒரு கான்செப்ட் தான் இருந்திருக்கும். ஸோ பாமினி சுல்தான், பாமினி விஜயநகர கிங்டம் கூட இந்த மாதிரி தான் உருவாகியிருப்பாங்க. ஸோ பெயரளவில் பல்லவர்களோட ஆதிக்கத்தின் கீழே இருந்தாலும் பெரும்பிடுகு முத்தரையர் என்ன பண்ணியிருப்பாருன்னா அவரோட பிரதேசத்துல ஒரு சுதந்திரமான அரசு அப்படிங்கிற அதிகாரத்தை பயன்படுத்திக்கிட்டாரு. ஸோ இவங்களோட இராணுவ பங்களிப்புகள் எந்த மாதிரி இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா பல்லவ மன்னர் இரண்டாம் நந்திவர்மனுடன் இணைந்து பல போர்களில் ஈடுபட்டிருப்பாரு. ஸோ பார்த்தோம் இல்லையா, நந்திவர்மனோட முடிசூட்டு விழால கூட இவர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பார் அப்படின்னு. அண்ட் அவர் கூட சேர்ந்து நிறைய போர்களில் ஈடுபட்டிருக்காரு. பல்லவ சக்தியை போட்டியாளர்களுக்கும் வெளிப்புற அச்சுறுத்தல்களுக்கும் எதிராக நிலைநிறுத்துவதில் இவரோட இராணுவ ஆதரவு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருந்திருக்கு. ஸோ சத்ரு பயங்கர் அப்படிங்கிற அவரது பட்டப்பெயர் ஒரு வலிமை மிக்க போர் வீரன் என்ற அவரது நற்பெயரை பிரதிபலிக்குது. ஸோ இவரை பற்றி சொல்லும்போதே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இவரோட போர் தந்திரம் வந்து ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்குமாமா. அண்ட் இவரோட அந்த இராணுவ வலிமைக்கு தான் இவர் வந்து அதிகமாக பெயர் பெற்றவர், ஒரு வீரமான வீரர் அப்படின்னு சொல்லி தான் இந்த பெரும்பிடுகு முத்தரையரை வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ நிர்வாகம் மற்றும் ஆளுமை எடுத்துட்டோம் அப்படின்னா பெரும்பிடுகு முத்தரையர் ஒரு திறமையான நிர்வாகியா இருக்கிறாரு, அதை வந்து உறுதி செய்கிறாரு. பயனுள்ள உள்ளூர் நிர்வாகம், ஸோ ஒரு லோக்கல் பாடி அப்படிங்கிறத வந்து கொடுத்துருப்பார், நல்ல அட்மினிஸ்ட்ரேஷன். ஸோ நமக்கு தெரியும் அந்த பீரியடில் சோழாஸ் ஆகட்டும், ஸோ சோழாஸ் பீரியடில் தான் என்ன ஆயிருக்கும், அந்த லோக்கல் பாடி அப்படிங்கிறது க்ரோ ஆயிருக்கும். ஸோ அதை பற்றி நம்ம நரேந்திர மோடி அவர்கள் கூட இப்போ பேசியிருப்பாங்க இல்லையா, பராந்தக சோழன், உத்திரமேரூர் கல்வெட்டு, ஸோ அதை பற்றி பேசியிருப்பாங்க. அண்ட் இவங்களுமே அதுக்கு ஸ்பெஷலானவங்க தான் உள்ளூர் நிர்வாகத்துக்கு. வளமான காவிரி பகுதிகள்லேருந்து வருவாய் வசூல் வந்துச்சு. ஏன்னா டெல்டா ரீஜியன் நல்லா விவசாயம் நடந்துச்சு. ஸோ அதன் மூலமாக வருவாய் வசூல் வருது. விவசாய செழிப்புக்கு நீர்ப்பாசன முறைகளை பராமரிப்பதும் அவசியம். ஸோ வம்ச மாற்றத்தின் காலகட்டத்தில் அவரது ஆட்சி மத்திய தமிழ்நாட்டில் அரசியல் ஸ்திரத்தன்மைக்கு பங்களிச்சிச்சு. ஓகேவா? ஸோ இப்போ அரசியல் ஸ்திரத்தன்மை நிலவுறதுக்கு இந்த பெரும்பிடுகு முத்தரையரோட ஆட்சி வந்து பங்களிச்சிருக்கு.
மத கலாச்சார ஆதரவு அப்படிங்கிறது பார்த்தோம்னா, ஸோ நிர்வாகம் பார்த்துட்டோம், மத கலாச்சாரம். ஸோ மத சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது இருந்திருக்கும். எப்படின்னு பார்த்தோம்னா இவர் எதை ஆதரிச்சாரு அப்படின்னா சைவ மதத்தை ஆதரிச்சிருப்பாரு. அவரது அரசவை மத பன்மைத்துவத்தை பிரதிபலிக்குது. ஸோ சமணத்துறவியான விமலச்சந்திரர் அவரது அரசவைக்கு சென்று சமண பதத்தின் மீதான சகிப்புத்தன்மையை எடுத்துரைத்தது அறியப்படுது. ஸோ என்னதான் இவர் சைவ மதத்தை ஆதரிச்சாலுமே சமண மதத்தையும் வந்து மற்ற மதங்களையும் சகிப்புத்தன்மையோடு ஏற்றுக்கிட்டு இருந்திருக்காரு அப்படிங்கிறது தான். அண்ட் சைவ மற்றும் சமண மரபுகளின் இந்த சகவாழ்வு ஆரம்ப கால இடைக்கால தமிழ் சமூகத்தோட ஒரு சிறப்பியல்புன்னு சொல்றாங்க. கோவில் மற்றும் கலாச்சார பங்களிப்புகள். ஸோ பல்லவ நிலப்பிரபுக்களாக முத்தரையர்கள் கோவில் கட்டுவதில் ரொம்பவே தீவிரமாக இருந்தாங்க. இவங்க வந்து ரொம்ப ஆழமாக இதில் ஈடுபட்டு இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ பாறையில் வெட்டப்பட்ட குகை கோயில்கள், ஆரம்ப கால கட்டமைப்பு கோயில் கட்டடக்கலை. ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு டைப்புக்கும் இவங்க வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்தாங்க. பாறையில் வந்து குடைவரை கோயில். ஸோ நமக்கு தெரியும் பாறை குடைவரை கோயில்கள் எல்லாம் மகேந்திரவர்மன் பாணி அப்படிங்கிறது படிச்சிருப்போம். ஸோ இவங்களுமே அதில் ஸ்பெஷலாக இருந்திருக்காங்க. அண்ட் ஆரம்ப கால கட்டமைப்பு கோயில் கட்டடக்கலை அந்த இதுலேயுமே வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களோட கட்டடக்கலை செயல்பாடு 9ஆம் நூற்றாண்டின் முற்பகுதி வரை தொடர்ந்து அதுக்கப்புறமா அதை வந்து யாரும் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க அப்படின்னா சோழர்கள் வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஸோ முத்தரையர்கள் யார்? முத்தரையர்கள் யார் அப்படின்னு பார்த்தோன்னா ஆரம்ப கால இடைக்கால தமிழ்நாட்டில் ஒரு சக்தி வாய்ந்த பிராந்திய குலம் தான் இந்த முத்தரையர்கள். ஓகேவா? ஸோ இடைக்கால தமிழ்நாட்டில் இருந்தவங்க, தமிழ்நாட்டோட மைய பகுதியை ஆட்சி புரிஞ்சவங்க தான் முத்தரையர்கள், முக்கியமாக டெல்டா ரீஜியன். ஸோ ஆரம்பத்தில் நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி பல்லவர்கள்ட்ட நிலப்பிரபுக்களாக ஒர்க் பண்ணவங்க. பல்லவர்கள் வீழ்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறமா இவங்களை சுதந்திர அரசாக இவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணி ஒரு பெரிய ஆட்சியாளர்களாக உயர்ந்திருப்பாங்க. இவங்களோட கட்டுப்பாட்டில் என்னென்ன பகுதிகள் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா தஞ்சாவூர், புதுக்கோட்டை, பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி, காவிரி நதிக்கரையோர பகுதிகள். ஸோ எல்லாமே full and full delta region. So இவங்க எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களோட இராணுவ வலிமை, நிர்வாகத்திறன், கோவில் கட்டுமான நடவடிக்கைகள். ஸோ அதை தான் இதுக்கு முன்னாடி பார்த்தோம். ஸோ அவர்களோட அரசியல் மரபு சோழர்களின் எழுச்சியை கணிசமாக பாதிச்சது. பின்னர் அவர்கள் இந்த பகுதிகளை உள்வாங்கி கொண்டார்கள். ஓகேவா? ஸோ சோழர்கள் வந்து அந்த டெல்டா ரீஜியனில் ஸ்டார்டிங்கில் வந்து அவங்க எழுச்சி பெறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதுக்கு என்ன ரீசன் இருந்திருக்கும்னா முத்தரையர்கள் வந்து அந்த பகுதியில் ரொம்பவே சிறப்பாக ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்களை வீழ்ச்சி தான் ஃபைனலாக சோழர்கள் வந்து வந்திருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா நினைவு முத்திரையின் முக்கியத்துவம். ஸோ ஏகாதிபத்திய சக்திகளால் பெரும்பாலும் மறைக்கப்பட்ட பிராந்திய வம்சங்களின் வரலாற்று முக்கியத்துவத்தை அங்கீகரிக்குது இந்த நினைவு முத்திரை. ஸோ எதுக்கு எடுத்தாலும் நினைவு முத்திரை வெளியிடுறாங்க. ஸோ காமராஜருக்கு எடுத்துட்டோம்னா 76ல் வெளியிட்டிருப்பாங்க. பசும்பொன் முத்துராமலிங்கர் எடுத்துட்டீங்கன்னா 95ல் வெளியிட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஏன் எல்லாருக்கும் எதுக்கெடுத்தாலும் இந்த நினைவு அஞ்சல் தலை வெளியிடப்படுது அப்படின்னா அந்த டைமில் ரொம்ப அவங்க வந்து ரொம்ப நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. ஸோ மறைக்கப்பட்ட வம்ச வரலாறு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதெல்லாம் இவங்களை பற்றி இந்த மாதிரி எல்லாம் நம்ம இது பண்ணும்போது தான். ஸோ ஒரு அஞ்சல் தலை வெளியிடுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ ஏன் நம்ம இந்த பெரும்பிடுகு முத்தரையர் அப்படிங்கிறவரை பற்றி படிக்கிறோம், முத்தரையர் வம்சத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோன்னா, ஏன்னா இப்போ தான் இவர் தான் வந்து பேசு பொருளாக இருக்கார் இல்லையா, இவருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டிருக்காங்க. அப்போ எல்லாருக்கும் இருக்கிற கொஷின் யார் இந்த பெரும்பிடுகு முத்தரையர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த ஒரு ரீசன். இந்தியாவோட முயற்சியை எடுத்துக்காட்டும், உள்ளூர் பிராந்திய வரலாற்றை பாதுகாக்கக்கூடியது. அப்போ நம்ம நாட்டில் இந்த மாதிரியான ஒரு வரலாறு இருந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிய வரும். அதிகம் அறியப்படாத ஆட்சியாளர்கள் குறித்த விழிப்புணர்வை ஊக்குவிக்கும். ஸோ நம்ம இதுவரைக்கும் பார்த்தோம்னா காலங்காலமாக எதான் படிச்சுட்டு இருக்கோம், சேர சோழ பாண்டியர்கள் பல்லவர்களை பற்றி படிச்சுட்டு இருக்கோம். ஸோ முத்தரையர்கள் அப்படிங்கிற ஒரு வம்சம் இருந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும், அந்த வேர்டு வந்து கேள்விப்பட்டிருப்போம். பட் அவங்களும் வந்து நம்ம தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு இவ்வளோ பங்காற்றி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம பெருசாக அறியப்படாத ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இப்போ வந்து இதன் மூலமாக நமக்கு வந்து தெரிய வருது அப்படிங்கிறது ஒன்று. தேசிய பாரம்பரியத்தில் கலாச்சார நினைவகத்தின் பங்கை வலுப்படுத்துறதுக்காகவும் இந்த விஷயம் அப்படிங்கிறது நடக்குது. ஸோ இவர் தான் வந்து அந்த பெரும்பிடுகு முத்தரையர். இதுதான் அவருக்காக வெளியிடப்பட்ட ஒரு சிறப்பு அஞ்சல் நினைவு அஞ்சல் இது தலை. ஓகேவா? ஸோ இதுதான் பெரும்பிடுகு முத்தரையரை பற்றின கம்ப்ளீட்டான டேட்டாஸ் அப்படிங்கிறது. ஓகே, ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து கேதர் பண்ணி கொடுத்துருக்கேன். இன்னும் ஏதாவது டேட்டாஸ் மிஸ் ஆகிருந்துச்சு அப்படின்னா நான் அப்கமிங் கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ்லேயோ இல்லை தனியாகவோ வந்து எடுத்து கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ இந்த PDF வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகே, ஸோ நான் டெலகிராமில் போஸ்ட் பண்ணுறேன், ஆர்எல்ஸ் இந்த வீடியோவுக்கு கீழே வந்து அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டெலகிராமில் நான் போஸ்ட் பண்ணிடுறேன், அங்கேருந்து கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.